Hello hello hello.
Program. Let us start with Amma's prayer. May I request all of you to stand for a prayer? Your surrender to God, your God's responsibility, then you will have everything.
இல்லைண்ணா,
நீ வந்தாலும் பரவாயில்ல, உட்கார் பாலாஜி. மைனர் வர்றாரா?
சார் லைட்டு போட்டிங்கன்னா கண்டினியூ போடுங்க, எல்லாம் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
நீங்க வாங்க வாங்க.
இல்லை லைட் யார் போட்டது? போட்டால் போட்டுனே இருங்க.
சரி வா, சொல்லு. சரி வாங்க.
Will not feel apart from the divine, but will feel divine within you. Thank you, one and all.
Sir நான் உட்காருண்ணா.
May I request our, uh, respected medical superintendent, Doctor Geeta Inian ma'am, to deliver a welcome address. We
And it is also my great privilege to welcome our director, sir, Professor uh, N. Balaji, for uh, uh, coming to this program.
With the divine blessings of our beloved Sri Shakti Amma, a grand launching of a free education program for fifty students, a diploma in patient care services under Sri Shakti Amma Healthcare Educational Academy.
தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள நமது சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்கள் திரு ஏபி நந்தகுமார் சார் அவர்கள், thank you very much sir for your valuable time. ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ நிகழ்ச்சி இருக்குது அவருக்கு, அத்தனை நிகழ்ச்சியிலையும் வந்து இந்த ஒரு ப்ரோக்ராமை லான்ச் பண்ணுறாரு. ஆனால் இது ஒரு பெரிய சேவைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நர்சஸ்க்கு வந்து ஒரு நியூ ப்ரோக்ராம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். இது மெயினாக இன்றைக்கி இருக்கிற ப்ரோக்ராம் பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு நியூ ப்ரோக்ராம் லான்ச் பண்ணுறோம். இது வந்து பிஎஸ்எஸ் சேவா சமாக்ன்ற ஒரு
பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, கடந்த பத்து நாட்களாக கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று என்னை அழைத்தார்கள். நான்கு ஐந்து நாட்கள் வெளியே வெளியே சென்றிருந்த காரணத்தினால் கண்டிப்பாக நான் வருகின்றேன் என்று நேற்றைக்கு இந்த தேதியை நான் கொடுத்திருந்தேன். எதிர்பாராத விதமாக கரூரில் நடந்த அந்த நிகழ்விற்கு இரண்டு நாட்கள் எந்த அரசு நிகழ்ச்சிக்கும் செல்லக்கூடாது என்கின்ற காரணத்தினால் நான் இன்றைக்கு வருகின்றேன் என்று சொன்னேன். நீங்கள் என்றைக்கு வருகின்றீர்களோ அன்றைக்கே அந்த நிகழ்ச்சியை வைத்துக் கொள்ளலாம் என்று டைரக்டர் சொல்லிட்டார் அப்படின்னாங்க. பாலாஜி சாருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், இந்த நிகழ்வானது இன்றைக்கு நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு அருட்திரு அம்மா அவர்களுடைய ஐம்பதாவது ஜெயந்தி பிறந்தநாளிலே இதை இது போன்ற ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்வதென்று முடிவெடுத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு என்னுடைய தொகுதி என்கின்ற முறையில், சட்டமன்ற உறுப்பினர் முறையில் உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பல கூட்டங்களிலே பல மேடைகளிலே நான் பேசியிருக்கின்றேன். பேசுகின்ற பொழுதும் சொல்லியிருக்கின்றேன், வேலூர் என்றால் சிஎம்சி, வேலூர் என்றால் விஐடி, வேலூர் என்றால் கோட்டை, இது மட்டுமே இருந்ததை போய் இன்றைக்கு பல நாட்டிலே இருந்தும் பல மாநிலத்தில் இருந்தும் இன்றைக்கு வேலூரை நோக்கி படையெடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு முக்கிய முழு முதல் காரணமாக நம்முடைய பொற்கோயில் அமைந்திருக்கின்றது. அந்த பொற்கோயிலை அமைத்தவர் நம்முடைய அருள் திரு அம்மா அவர்கள். வேலூருடைய புகழ் இன்றைக்கு அந்த பொற்கோயிலின் வாயிலாக யாராவது கூப்பிடணும்னா கூட எங்கள் ஊரில் கோல்டன் டெம்பிள் இருக்கு, வாங்க சாமி கும்பிட்டு போகலாம். நான் எம்எல்ஏ கூப்பிட்டேன், என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நாராயணி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நான் கூப்பிடுவேன். யாராவது கூப்பிட மாட்டோம். உண்மையை சொல்லணும்னா வாங்க பொற்கோயில் பார்த்துட்டு போவீங்க, எங்கள் ஊரில் இருக்குன்னு சொல்லி கூப்பிடுவோம். அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒவ்வொரு கட்டமைப்பும் இது மாதிரி வந்துட்டே இருந்தால் தான் அந்த மாவட்டம் வளரும், அந்த ஊர் வளரும், இந்த நகரம் வளரும், மாநகரம் வளரும். இன்றைக்கு இந்த மாநகர் இவ்வளவிற்கு பறந்து விரிந்திருக்கின்றது சொன்னால் அதற்கு காரணம் அருள் திரு அம்மா அவர்கள். அவர்களை நான் வணங்குகின்றேன். அடுத்து இந்த subject one year course Balaji sir மேடையில் உட்காரும்போது சொன்னார், இந்த ஒரு வருட கோர்ஸில் முடிச்சுட்டு இது மாதிரி ஐம்பது நூறாகும், நூறு இரநூறாகும், அத்தனை பேருக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கூட ஆகும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு. ஆனால் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணுறோம். அதனால சார் ஃப்ரீயாக பண்ணுறோம். ஃப்ரீயாக பண்ணி இவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து இவர்களை சேவை செய்வதற்காக கிராமங்களுக்கு அனுப்புகின்றோம். யாருக்கெல்லாம் கொரோனா வந்துச்சோ அவங்களுக்கெல்லாம் இந்த இவங்களுடைய நர்சஸ்னுடைய சேவை, டாக்டருடைய சேவை தெரிஞ்சிருக்கும். எனக்கு கொரோனா வந்துச்சு.
இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாவது முறை பொறுப்பேற்று எட்டாம் தேதி திருப்பதி போய் தரிசனம் பண்ணிட்டு, சரி ஒரு வாரம் வெளியே இருந்தோமே கொரோனான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு போய் டெஸ்ட் பண்ணால் கொரோனான்னு சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் படுத்திருந்தேன். ஒரு மூணு நாள் ஹோட்டலில் படுத்திருந்தேன், ஒன்றும் தெரில. நாலாவது நாள் சாப்பாடு இறங்கலை, உயிர் பயம் வந்துருச்சு. நேராக சிஎம்சியில் போய் படுத்துட்டோம். அந்த நேரத்துக்கு எங்கே இருந்தால் இடம் இருந்துச்சு, போய் படுத்துட்டோம். போய் படுத்த உடனே மூட்டு வலி, ஜாயிண்ட் வலி எதோ எடுக்குது. ஆனால் அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் எனக்கு வரல. ரொம்ப சிரமப்பட்டோம். ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கும் போது டாக்டர் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. நர்ஸ் மட்டும் த்ரீ டைம்ஸ் வருவாங்க. அவங்கள நான் கேட்குறது, என்னம்மா எப்படிம்மா நீங்களாம் சார் வீட்டுக்கு போகிறீங்களான்னு. மூணு நாள் நாலு நாள் ஒரு தடவை வீட்டுக்கு போகிறேன் சார். உண்மையுமே கடவுளை யாராவது பார்த்துருக்கோமா? கடவுள் ரூபத்தில் டாக்டர்களையும் நர்சஸையும் அன்னைக்கு நாம் யாரெல்லாம் கொரோனா வந்துச்சோ, உயிர் பயம் யாராருக்கெல்லாம் இருந்துச்சோ அவங்களாம் கடவுள் ரூபத்தில் அவங்களை நாம் பார்த்துருக்குறோம். ஏன்னா அந்த கொரோனா காலகட்டம்ன்றது மிகப்பெரிய காலகட்டம். வெங்கடேஷ்லாம் நான் பயங்கரமாக சண்டையே போட்டிருக்கேன், பேஷண்ட்டுக்கு இடம் கொடுக்கல அப்படின்னு ரொம்ப ஒரு பயங்கரமான வாக்குவாதங்கள்லாம். காரணம், அந்த நேரத்தில் யாருக்காவது ஹெல்ப் பண்ணியே ஆகணும். இந்த இரண்டாவது கொரோனா வந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லாமல் பாலாஜி சார் ஃபோன் பண்ணுவார், சார் எனக்கு ஆக்சிஜன் சீக்கிரம் வேணும் சார். அப்போது நம்ம டிஆர்ஓ இவர் இருந்தாருங்க, அவர்கிட்ட சொல்லி ஆக்சிஜன் அங்கேருந்து எஸ்கார்டு போட்டு கொண்டு வருவோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் முந்நூறு பேர் ஐநூறு பேர் இருக்காங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஆக்சிஜன் வரலாம் உயிர் போயிடும் அப்படின்னாங்க. அப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல இருந்து நைட்டோடு நைட்டாக எஸ்கார்டு போட்டு போலீஸை போட்டு கொண்டு வந்து அந்த ஆக்சிஜனை கொண்டு வந்து விடுறதுக்குள்ளே எத்தனை பேர் அழுகு அழுகுரல்கள், என் வீட்டுக்காரை காப்பாற்றுங்க, எங்கள் அண்ணனை காப்பாற்றுங்கன்னா ஆக்சிஜனை கொண்டு அந்த மாதிரி ஒரு காலகட்டத்திலாம் நம்ம நாராயணி மருத்துவமனை இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவமனை இரு இருந்தவங்களாம் எத்தனையோ பேரை காப்பாற்றிருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து இந்த சேவை, இதில் உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இன்னும் பல பேரை இது மாதிரி உருவாக்கி பல கிராமங்களுக்கு அனுப்புங்க. இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு திட்டமாக அறிவித்து இது மாதிரி பல நர்சஸ் வந்து நீங்கள் எனக்கு என்னை விட உங்களுக்கு தான் அதிகமாக இதில் அனுபவம் இருக்கும். காரணம், உண்மையாக தாய் தந்தையரை நேசிக்கக்கூடியவர்கள், உண்மையாகவே கடவுளுக்கு பயந்து நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பி, ஐயோ மொத்தம் கால் மொத்தம் சீவு பிடிச்சிருக்கு, என் அப்பா என் அம்மா அப்படின்னு அதெல்லாம் தொடச்சி காலையில் அப்பா அம்மாவுக்கு சேவை செய்கிறவங்க பல பேர் உண்டு. சில பேர் பார்க்காதவங்கெல்லாம் உண்டு. எங்கள் அப்பா அப்பா வழிஞ்சிட்டு கிடப்பா, என்னால் பா சாப்பாடு கூட இறங்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி அந்த அப்பா அம்மாவை விட்டு போகிறவங்களாம் உண்டு. அந்த அப்பா அம்மாவை விட்டு போகிறவங்கள காப்பாற்றுறவங்க யாருன்னு சொன்னால், இந்த ஒரு வருடம் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த இந்த ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய அந்த சகோதர சகோதரிகள் தான் போய் அவர்களுக்கு தொடச்சி அவங்களுக்கு வைத்தியம் பார்த்து அவங்களுக்கு நல்லா அவரை பண்ணுறது யாருன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ட்ரைனிங். இதைத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு ஒரு கிராமமாக போய் அந்த இல்லத்துக்கே போய் செய் அவங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அந்த மருத்துவ வசதியெல்லாம் செய்து விட்டு வருகின்றார்கள். அந்த முன்னெடுப்பை நீங்களும் எடுத்திருக்கின்றீர்கள். இது ஐம்பது ஆகணும், நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு ஆகணும். காரணம், இன்னைக்கு வயதானவர்களை பார்க்கக்கூடிய பேர் ரொம்ப பேர் கஷ்டம். அந்த வயதானவர்களை போய் பார்க்கறது, இப்போ யாராவது ரொம்ப கொஞ்சம் வசதியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பா அம்மா பார்க்க முடியல, வெளியூரில் வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா போய் பார்த்துக்கணும். அவங்க வந்து மேல் நர்ஸ் ஃபீமேல் நர்ஸ் தேவைப்படுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய இவர்கள் போனாங்கன்னா, வசதியானவங்களாக இருந்தாங்கன்னா எங்கள் அப்பா அம்மாவை பார்த்து முடியல, இன்ஜெக்ஷன் போட முடியல, எப்படி கட்டு கட்டணும்னு தெரியல, எந்த மருந்து கொடுக்கணும்னு தெரியல, இப்படிலாம் போய் சொல்கிறவங்க அப்போ தான் யார் தேவைப்படுவாங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ட்ரைனிங் கொடுக்குற இவர்கள் தேவைப்படுவார்கள். ஆகவே உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் வாழ்த்து கூட சொல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இன்னைக்கு இந்த தொகுதி எம்எல்ஏவாக இருந்தாலும் ஏன்ட்ட பல பேர் நாராயணியில் நர்சிங் காலேஜில் சேர்த்து விடுங்க, நாராயணி ஹாஸ்பிட்டலில் வேலை கொடுங்க, நர்வியில் சொல்லுங்கள், சிஎம்சியில் சொல்லுங்கள், இப்படி பல ஹாஸ்பிட்டல் வருவாங்க. நானும் காலையில் ஏழரை மணிக்கு உட்காந்தேன்னா யாரு கேட்டாலும் எதுக்கு கேட்டாலும் லெட்டர் கொடுத்துருது. என் பிஏ வந்து சார் நாராயணி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க சார். என்னப்பா லெட்டர் மட்டும் கொஞ்ச நாளைக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லுங்கள், எந்த லெட்டருக்கு கொடுக்குறதுன்னே தெரியல, இங்கே வேக்கன்சியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்க்கின்ற பொழுது அருள் திரு அம்மா அவர்கள் இந்த நாராயணி மருத்துவமனையை உருவாக்கிய பிறகு நம்ம பாலாஜி சார் மெயின்டெனன்ஸில் இது பார்க்கும்போது நான் பார்க்குறோம் எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு மக்கள் எப்படின்னா அப்பப்போ வரக்கூடிய இந்த மருத்துவமனை பல ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை அவங்க தொலைச்சிட்டு இங்கே வரும்போது அவர்களை காப்பாற்றி அனுப்பக்கூடிய இந்த மருத்துவமனையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு வருஷம் இந்த டிப்ளமோ கோர்ஸு இந்த தடவை ஐம்பதுன்னு சொன்னாங்க. அடுத்து அம்மாவுடைய ஐம்பத்தி ஓராவது ஜெயந்தியில் அது அப்படியே நூறு ஆகி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் சொல்ல ஒரு இருபதாயிரம் கூட கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் இருபதாயிரம் சம்பளம்ன்றது வந்து ஒன்றும் பெரிய இது கிடையாது. காரணம் என்னென்னா பிஇ படித்தவங்க கூட ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் செய்கிறாங்க. ஓ, தனக்கென்று ஒரு தொழில் தெரியும், ஒருத்தரை நம்மளால் காப்பாற்ற முடியும் அப்படின்ற அவருடைய அவங்களுக்கு உண்டான ஒரு ட்ரைனிங்கை கொடுக்கக்கூடிய நாராயணி மருத்துவமனைக்கு என்னுடைய நன்றி. அருள் திரு அம்மா அவர்களை வணங்கி என்னை அழைத்த சகோதரர் பாலாஜி அவர்களுக்கும் இந்த மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர் சொன்ன மாதிரி.